ஹாய் ஹலோ சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மைவித்திரியில் ஒரு சின்ன நியூஸ் தான். அதை பற்றி, அதாவது மைவித்திரியை பற்றி இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஸ்டோரை பற்றி ஒரு சின்ன நியூஸு. அதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுகிறாங்க குழந்தைங்க, பிள்ளைங்க எழுதுகிறாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிருவோம். பேரண்ட்ஸுக்கும், ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு பேரண்ட்ஸுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். நல்லபடியாக என்ன எழுதணும் அவங்க. ஸோ ஏப்ரல் மாதத்தில் முடியுது அவங்களுக்கு பாரம்ஷு. அப்புறம் வர்ற மூணாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து அஞ்சு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து சொட்டு மருந்து ஊற்றுறாங்க, மறந்துடாதீங்க. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான், அன்னைக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். மறந்துடாமல் போய் எல்லா குழந்தைங்களுக்கும் சொட்டு மருந்து ஊற்றிருங்க. மூணு வயசு சாரி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு. அப்புறம் மைவித்திரியில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் இருக்குது. அந்த ஸ்டோரில் வந்து இப்படி ஒரு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. அதாவது சாய் சக்கரா ட்ரேடர்ஸ்னு சொல்லிட்டு. நான் ம மைவித்திரியில் மெட்டீரியல் வாங்கினா நான் சொல்லியிருந்தேன், ஏற்கனவே அங்கே போய் வாங்கியிருந்தேன், போ வாங்கியிருக்கேன்ட்டு. இன்னி போவேன். ஸோ போன மாதம் முந்தின மாதம் போனதுனால இப்போ போகலை, நான் இனிமேல் தான் போகணும். அங்கே வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன மீட்டிங்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டீஸ்லேயே சும்மா நோட்டீஸ் மாதிரி போட்டு எடுத்து அனுப்பியிருக்காங்க. அவினாசி கவுண்டம்பாளையத்து பிஆர்எஸ்க்கு எதிர்த்தாப்புல இருக்குது. காலைல பத்து மணி பத்தரையிலேருந்து மீட்டிங் ஆரம்பிக்குது போல். ஒரு அதாவது ஒரு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி தர மாதிரி சொல்லி கூப்பிட்ருக்காங்க. உண்மையிலே பரவாயில்ல, எல்லாருக்குமே அந்த வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினச்சி பண்ணுறாங்க. ரொம்ப நன்றி. அங்கே பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் அட்டன் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் இப்போ இருக்கிறது வந்து மதுரை மாவட்டத்துக்கு வந்துட்டேன், அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால் கொஞ்சம் அட்டன் பண்ணுற கஷ்டம். ஸோ எனக்கு பதிலாக யாரையாவது போக சொல்லணும் கண்டிப்பாக, எங்கள் வீட்டில் இருக்கவங்கள. ஸோ ஏற்கனவே நம்ம வந்து எம்டி சார் அனௌன்ஸ் பண்ண மாதிரி ரெயின்போ பற்றி ரெயின்போ திட்டத்தை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ ஏழு விதமான திட்டங்கள் போட்டிருந்தாரு. மேற்கொண்டு இன்னும் நிறையா கம்பெனி கூட ஸ்பா டைஅப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். மே நிறைய நிறைய திட்டங்கள்லாம் வருதுன்னு சொன்னாங்க. ஸோ இதுவே நம்மளுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை தான். கண்டிப்பாக எல்லாருமே அதிலேருந்து வாங்கி பயனடைவோம். நம்மளுக்கான பெனிஃபிட் அதில் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சில சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் வந்து எனக்கு கீழே ஐடி ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ சிஸ்டர்ஸ்க்கு வந்து பிரச்சனை இல்லை, பிரதர்ஸ்க்கு அனுப்புறதா இருந்தால் கொஞ்சம் ஜென்ஸ்க்கு அனுப்புறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா சோசியல் மீடியா பொறுத்த மட்டும் நம்மளோட பர்சனல் நம்பரோ எதுவும் ஷேர் பண்ண முடியாது. கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கீழே சேர நினச்சது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் மெயில் ஐடி கூட, மெயில் ஐடி எதாவது மெயில் ஐடி எக்ஸ்ட்ரா க்ரியேட் பண்ணி கூட நான் தனியாக அனுப்பி விட்றேன். எனக்கு அதில் சென்ட் பண்ணுங்கள் அனுப்புனா. நீங்கள் சொன்னதில் சந்தோஷம். சப்போஸ் உங்கள் வீட்டுக்காரர் பக்கத்தில் இல்லை உங்கள் ஏரியாலே இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சதே பெரிய விஷயம். ஏன்னா நாங்கள் இதிலேருந்து எடுக்கிற மாதிரி நீங்களும் நல்ல விதமாக பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்றதான் என்னோடய ஆசை. நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இதில் பெனிஃபிட் கிடைக்கணுன்றதான் என்னோடய ஆசை. இதில் வந்து பக்கத்தில் இருந்தால் தானே தெரியாது, தூரமாக இருக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு பக்கம் எதுவோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. Thank you brothers and sisters to all.